அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு லாட்ரி மார்ட்டினுடைய மகன் சார்லஸ் மார்ட்டின் வந்து புதிய தலைமுறைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாருங்க. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஆதவுடைய பின்னணியை பற்றி போட்டு உடைக்கிறாரு. அதாவது சார்லஸ் யார் அப்படின்னா, நம்ம டெய்சி மார்ட்டின் இருக்காங்களா, அதாங்க ஆதவ் அர்ஜுனாவுடைய மனைவி இருக்காங்களா, மனைவியுடைய சொந்த அண்ணன் தான் இந்த சார்லஸ். புரியுது. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஆதவ் அர்ஜுனா பின்னாடி திமுக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதில் குறிப்பாக சொல்லவங்கள, எங்கள் குடும்பத்திலே அவன் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டான். அதாவது ஆதவ் அர்ஜுனா எங்கே போனாலும் அங்கே வந்து பிரச்சனைகளோ குழப்பங்கள் தான் இருக்கும். அப்போ இந்த ஆதவ் அர்ஜுனா வச்சு திமுக ஒரு வேலை செய்யுது. இதில் முதல் பாயிண்ட்டு ஒன்றொன்னா வந்து போயிடலாம். குடும்பத்தை எப்படி பிரிச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா, அதே மாதிரி திமுகவில் இவர் என்ன மாதிரியான வேலை செஞ்சிருக்காரு, அப்புறம் விசிகால என்ன வேலை செஞ்சிருக்காரு, அது மாதிரி விஜய் கட்சி அழிக்க இவர் என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா தான் இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு புரியும். முதல்ல அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் கல்யாணம் எங்களுடைய தங்கச்சியான டெய்ஸியை வந்து கல்யாணம் பண்ணி உள்ளே வராரு. வந்தேந்தே பிரச்சனை தான். அதாவது எங்களுடைய பிஸ்னஸை வந்து டேக் ஓவர் பண்ண பார்த்தாரு. இந்த வார்த்தையை வந்து சொல்கிறாரு சார்லஸ். அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா அரைஸ் கேபிட்டல் என்ற ஒரு நிதி நிறுவனம் வந்து வச்சிருக்காரு. அதில் இவர் தான் நிறுவனமே மேலே இருக்கார். அந்த நிறுவனத்துக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி 82.5 கோடி ரூபா பேங்க்கில் கடன் வாங்குறாரு. யார் பேரை வச்சு கடை வாங்குறாரு, எந்த கம்பெனி, ஏன்னா அடமானமாக ஒரு கம்பெனி வைக்க முடியாது, சூரிட்டியா யாரை வச்சு வாங்குறாரு அப்படின்னா மார்ட்டினுடைய கம்பெனி இருக்குது. அது பேர் வந்து Martin happy homes private limited. அந்த கம்பெனி பேரை சொல்லி 82 கோடி ரூபா கடை வாங்குறாரு. இவர் கம்பெனிக்கு அரைஸ் கேபிட்டல் அப்படிங்கிற கம்பெனிக்கு இவர் டேரெக்டாக லோன் வாங்க, அவங்க மாமனார் கம்பெனி, ஏன்னா மாமனார் அப்படின்னா அதில் சார்லஸ் எல்லாம் வந்துடுவாங்க, அது குடும்ப சொத்தாக போயிருது இல்லையா, அதில் இவர் சம்மந்தம் இல்லை. ஆனால் உள்ளே வந்துட்டு அந்த மார்ட்டின் ஹாப்பி ஹோம்ஸ், ஆமாம், அதன் மூலியமாக வந்து கிட்டத்தட்ட 82.5 கோடி ரூபா கடை வாங்கியிருக்காரு. அதில் பண மோசடி பண்ணியிருக்காரு. அதனால அமலாக்கத்துறை வந்து சோதனை போட்டிருக்காங்க. லாட்டின் வீட்டை சோதனை போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆதா வீட்டில் அமலாக்கத்துறை ப்ளஸ் வருமானத்துறை ரெண்டு சோதனை பண்ணியிருக்காங்க. இதுதான் முக்கியம். இதன் மூலியமாக என்ன பண்ணுறாருன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து எங்கள் பிஸ்னஸை காலி பண்ண பார்த்தாரு, எங்கள் பிஸ்னஸை வந்து டேக் ஓவர் பண்ண பார்த்தாரு, என் குடும்பத்தில் பிரச்சனை தான் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் எனக்கும் எங்கள் அப்பாவுக்குமே பிரச்சனை வந்துருச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சார்லஸ் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி என் குடும்பத்தை பிரிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அடுத்தபடியாக சொல்கிறாரு. இவன் வந்து திமுகவில் வந்து இருந்தார். ஆதவ் வந்து அதாவது 2011 வந்து 2023 முன்னாடி 3 வரை கிட்டத்தட்ட 12 வருஷம் வந்து இருந்திருக்காரு. அதில் வந்து சொல்கிறார், நமக்கு நாமே அப்படிங்கிற அந்த ஸ்டாலினுடைய அந்த 2011 காலகட்டத்தில் நடந்துட்டு இருப்பார், நமக்கு நாமே நடப்பார்ல, அதெல்லாம் வந்து இந்த இவனுடைய திட்டம் தான். அதாவது அந்த திட்டத்தில் அந்த இந்த ஆள் வந்து பொலிட்டிக்கல் படிச்சிருக்காருல, அப்போ அதன் மூலமாக ஸ்டாலின்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக வேலை பார்த்துருக்காரு. அதே மாதிரி சுனில் வந்ததுக்கப்புறம் 2016லையும் ஸ்டாலின் வேலை பார்த்துருக்காரு. அதே மாதிரி PK Prashanth Kishore 2021 வேலை பார்த்தார் இல்லையா, திமுக ஜெயிக்க வைக்க, அப்பையும் வேலை பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 12-13 வருஷம் இவர் ஸ்டாலின்கிட்டே வந்து வேலை பார்த்துருக்காரு. இவருக்கு வந்து ரொம்ப நெருக்கம் வந்து சபரீசனு. இப்போ இவர் எப்படி திமுகலேருந்து வெளியே வர்றாரு அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்கிறாரு சார்லஸ். அதாவது மாப்பிள்ளைக்கும் மகனுக்கும் சண்டை ஏற்படுத்தி பிரச்சனை ஏற்படுத்தி விடுறது. இப்போ சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் சண்டையை வந்து மூட்டி விடுறது. அந்த சண்டையை மூட்டி விட்டனால அவங்க இவனை அடிச்சு துரத்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை சொன்னது நான் கிடையாது, சார்லஸ் அப்படிங்கிற சார்லஸ் மார்ட்டின், அதாவது டெய்சி மார்ட்டினுடைய சொந்த அண்ணன், அதான் ஆதவ் அர்ஜுனாவுடைய மனைவியோட அண்ணன் வந்து சொல்கிறார். ரெண்டாவது திமுகலேருந்து அடிச்சு துரத்துறாங்களா, அது அந்த கட்சியை வந்து மாப்பிள்ளையை வச்சு டேக் ஓவர் பண்ணுறாரு. உதயநிதியை வந்து ஒதுக்கிட்டு இவனை சபரீசன் வச்சு அந்த திமுக வந்து சபரீசன் டேக் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்கான் இந்த ஆதவ் அப்படிங்கிறார். அடுத்து மூணாவது எங்கன்னா 2023 அப்படியே போய் இங்கே சேர்றாப்புல, இல்லை அங்கே விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்றாப்புல. அங்கே என்ன பண்ணுதுன்னா டிசம்பர் மாதம் 2023 ஜனவரி மாதம் நினைக்கிறேன். ஆமாம், அப்போ தான் அந்த மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களே, அந்த கூட்டத்தில் தான் போய் சேர்றாரு. அந்த கூட்டத்துக்கு நிறைய பணம் செலவு பண்ணுறாரு இந்த ஆதவ் அர்ஜுனா. உடனே துணை பொதுச்செயலாளர் பதவி 2023 ஜனவரி மாதம் வாங்குறாரு. அதே கட்சியில் 2023 டிசம்பர் மாதம் 6 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. அந்த அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உள்ளுக்குள்ளேயே திருமாவளவனுக்கு எதிராக, திருமாவளவன் வந்து சரியாக கட்சி வழி நடத்த மாட்டாரு, நான் கட்சியை நல்லா வழி நடத்துவேன், அப்போ என் பின்னாடி வாங்கன்னு சொல்லி அந்த விசிக கட்சியை இவர் என்ன பண்ணியிருக்காரு, டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. டேக் ஓவர் பண்ண எல்லா வேலையும் பார்த்துருக்காரு. அதனால தான் ஜனவரி மாதம் வந்து சேர்றாரு 22 23. அதுக்கப்புறம் அப்போயே வந்து அவரை அந்த வருஷமே தூக்கியிருக்காங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் அப்படியே டேட் பை டேட்டாக வந்து சொல்கிறாரு இந்த சார்லஸ். அதுக்கப்புறம் 2024 டிசம்பரில் போய் விஜய்கிட்ட சேர்றாரு. விஜய்கிட்ட சேர்ந்ததுலையுமே இந்த கடைசி இந்த மேடையில் பேசினார் பார்த்தீங்களா, அதை கூட விஜய்க்கு ஆப்பு வைக்கிறதா வந்து பேசியிருக்காரு. யார்? ஆதவ் அர்ஜுனா. அதாவது இப்போது ஆதவ் அர்ஜுனா பேசின மேடையில் பேசினது என்னென்னா, மெயினாக விஜய்க்கு வந்து எதிராக தான் திமுக அவர் எதிர்க்கலை, விஜயை தான் டேமேஜ் பண்ணியிருக்காரு. ஏன்னா விஜய் வந்து 2021 எலெக்ஷனில் திமுக தான் ஓட்டு போட்டார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் சொல்கிறார். ஆதாரத்தோடு சொல்லியிருந்தால் அது இதாக இருந்திருக்கும். சும்மா சைக்கிளு அவர் வந்து அது வந்து விஜய் சொல்லியிருக்காரு இன்னொரு பேட்டியில் வந்து நாங்கள் இந்த மாதிரி திமுகக்கெலாம் ஆதரிக்கலை அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் தன்னிச்சையாக வந்து திமுகவுக்கு தான் ஆதரிச்சார் விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது விஜய்க்கு வந்து டேமேஜ். அப்போ ஆதவ் அர்ஜுனா எங்கே போனாலும் டேமேஜ் தான் வரும்னு சொல்லிட்டு தான் அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அதான் வந்து இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். சரியா? இப்போ என்ன இந்த ஆள் இவர் திமுக இவருக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்கா அப்படிங்கிற திட்டம் என்னென்னா, அப்போது விஜய் வந்து ஐசோலேட் பண்ணும். சரியா? இப்போ விஜய் கட்சிக்கு வரும்போது விஜய் கட்சி வந்து அவர் ஆரம்பிக்கிறாருன்னா அவர் திமுக பினாமிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதில் இவனுடைய ரோல் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் மெயினான ரோல். ஏன்னா விஜயே தன்னை வந்து ஐசோலேட் பண்ணிக்க முடியாது, அதுக்கு ஒருத்தன் வேணும். அப்போது திமுக 12 வருஷம் வியூக வகுப்பாளராக வாய்ஸ் ஆஃப் காமன் நிகழ்வு இதில் வச்சுருந்தவரை அப்படியே கொண்டு வந்து விஜய்கிட்ட சேர்த்து விட்டோம்னா விஜய் இவன் அழிச்சிருவான் அப்படிங்கிறத திமுகவோட பிளானுங்கிறத யார் சொல்கிறா? சார்லஸ் சொல்கிறாரு. சார்லஸ் சொல்கிறார். அதில் சொல்கிறார் முக்கியமாக என்ன அப்படின்னா, விஜய் வந்து கூட்டணி போக முடியாது, கூட்டணி போகாமல் தனியாக அவரை நிற்க வச்சாலே அவர் தோற்றுருவார். சும்மா 20% வரும், 30% வரும், சும்மா அவன் அழிச்சு விடுவான். ஆனால் அப்படிலாம் வர வாய்ப்பே இல்லை. விஜய்க்கு மிஞ்சி போனால் 7%லேருந்து 8% வந்தாலே அதிகம். விஜய் அப்போ என்ன பண்ணால் ஏதாவது ஒரு கூட்டணி போகணும். அப்போ அந்த கூட்டணி போகாமல் நம்மளே ஜெயிச்சலாம், நம்மளே ஜெயிச்சலாம். இவன் ஏன் உசுப்பேத்துறான் அப்படின்னா, அது கரெக்டாக இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. 2016 ஜெயலலிதா அவர்கள் மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறத ஜெயலலிதா தான் உருவாக்குனாங்க அப்படிங்கிறது நம்மளுக்குலாம் கொஞ்சம் லேட்டராக தான் தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, திமுக அதிமுக மாற்றே மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை தோற்றம்.
அது வந்து மக்கள் எல்லாமே எங்கள் ஊரில் கூட நிறையா பேர் பேசியிருப்பாங்க. விஜயகாந்த் வந்துட்டார், வைகோ வந்துட்டார், திருமாவளவன் வந்துட்டார், அப்போது அது மாற்றம் வந்துடும், திமுக அதிமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பின்பத்தை ஏற்படுத்தினாங்கல்ல. அப்போது அந்த விஷயத்தை திருப்பி திமுக என்ன பண்ணுது, அப்ளை பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ தவெக வந்து தனியாக நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக யார் ஜெயிப்பா, திமுக தான் ஜெயிக்குங்கிறத போட்டு உடச்சிட்டார். இதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டே வரோம். விஜயுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, ஆதவ் அர்ஜுனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற ஒரு செயல்பாடு எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கக்குள்ள தான் நம்மளுக்கு பல விஷயங்கள் தெரிய வருது. அந்த விஷயத்தை நேற்றைக்கு வந்து லாட்ரி மார்ட்டினுடைய மருமனே சொல்லிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்திங்கன்னா திராவிட கொள்கையை அந்த கட்சியிலே பேசுறது இருந்தால்தான், திராவிடம் அப்படின்னா அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் சமந்தான் அப்படிங்கிற இந்த டோன் இருக்குல்ல. ஏன்னா விஜய் வந்து திராவிடத்தை பற்றி பேச மாட்டார், விஜய் திராவிடம்னா என்ன அப்படிங்கிறத பேச மாட்டார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா இந்த ரெண்டு மேடையிலும் பேசுகிறார். இந்த அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழாலையும் பேசினாப்புல, இன்னும் சொல்ல போனால் அந்த மதுரை மாநாடு அப்படி நடந்துச்சு இல்லையா, அதில் உட்காந்துட்டு அதான் இந்த ஆள் பேசியிருக்கும்போது கூட்டமாக கலைஞ்சு போனாங்க இல்லை, திராவிடம் அப்படிங்கிறது சமூக நீதி, திராவிடங்கிறது சமத்துவம், திராவிடங்கிறது எல்லாத்துக்கும் எல்லாம் சமம், இந்த மாதிரி ஒரு டோனை ஆதவ் அர்ஜுனா கொண்டு வராருன்னா அதுக்கு பின்னாடி எல்லாமே திமுக தான் இருக்குது. அதாவது விஜய் கட்சியை இன்னொரு திமுக மாதிரி மக்கள்கிட்ட வந்து படுத்தி விஜய் வந்து ஐசோலேட் பண்ணி விஜய் வந்து வீழ்த்தணும். ஏன்னா திமுகவுடைய கொள்கை தலைவர் ஈவேரா, ஈவேராவை திருப்பி தூக்கிட்டு வந்து இவர் வர்றார் அப்படின்னா இவரை மக்கள் வந்து புறக்கணிப்பார். ரெண்டாவது இவர் கூட்டணி போகாமல் தனியாக நின்று இவரை வந்து ஐசோலேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் திட்டம் அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனாவுடைய சொந்த மச்சான் சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவால் தான் விஜய் வந்து வீழ போகிறார், வீழ்த்த போகிறார். விஜய் விழுந்துருவார், ஆனால் திமுக ஜெயிச்சிடும். இங்கே 2 in 1 புரியுதா? விஜய்கிட்ட வந்து பால் தடி பல கோடி ரூபா பணத்தை கொடுத்து இறக்கியிருக்கு திமுகங்கிறது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது. அதே மாதிரி திமுக விஜயை வீழ்த்தணும், விஜய் கூட இருந்துகிட்டே விஜய் வீழ்த்தணும். விஜய்க்கு வந்து தெரியாது இல்லையா எப்படி வீழ்த்துட்டா, எப்படி வந்து திமுக ஜெயிக்க வைக்கணும்னு ஒரு ரோல் மேப் இருக்குல்ல, அதை வந்து அதை மூலயமா செயல்படுத்துறது தான் நம்ம திமுக எப்படி ஜெயிக்க வைக்கிறது, அந்த மாதிரி எப்படி பேசுறது, எப்படி திமுக ப்ளஸ்ஸாக பேசி எப்படி விஜயை வந்து டேமேஜ் பண்ணுறது. அப்போ விஜயே பேசி விஜயை டேமேஜ் பண்ண முடியாது இல்லையா? அப்போ விஜய் நல்லவர் தான்ப்பா, கூட இருக்கவங்க தான்ப்பா சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வரணும். அப்படிங்கிறனால தான் திட்டமிட்டே இது பண்ணிகிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் வந்து திமுகவுடைய ஆள் தான் அப்படிங்கிறது இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. விஜயும் திமுகவோட ஆள் தான், ஆதவ் அர்ஜுனா திமுக ஆள் தான். இவங்க எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது ஒன்று, நாம் தமிழர் கட்சி போன்ற தமிழ் தேசிய அரசியலை ஒழிக்கணும், சரியா? தமிழ் தேசிய அரசியல் வழியுது, ஏன்னா இவங்க பிற மொழியாளர்கள். அது ரெண்டாவது அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக ஆட்சிக்கு வர வைக்கணும். இதுதான் 2 பாயிண்ட். ஏன்னா 2011லேருந்து 2022 வரையும் 2023 வரையும் திமுகவுக்கு வேலை செஞ்சவன், அடுத்து வந்து விசிக கட்சிக்கு ஒரு வருஷம் வேலை செஞ்சவன் திருப்பி விஜய்கிட்ட போகிறார் அப்படின்னா இது எல்லாமே வந்து செம பிளான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை மக்கள் புரிஞ்சுங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.